ArutperumJothi ArutperumJothi, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லோரும் பெறலாம் ஞானம். ஆன்மீக செம்மல் ஞான சர்க்குரு திரு சிவசெல்வராஜ் ஐயா அவர்கள் திரு அருட்பிரகாச vallalar இன் அருளை பெற்று திருவடி தவம் பற்றிய ரகசியங்களை மனிதகுலத்திற்கு வெளிப்படையாக போதிப்பதற்காக Thangajothi gnanasabai என்ற அமைப்பை கன்னியாகுமரியில் ஏற்படுத்தினார். திருச்சி ஞானசித்தர் ஜோதி ராமசாமி தேசிகர் ஐயா அவர்கள் சிவசெல்வராஜ் ஐயாவிற்கு 1980இல் திருவடி தீட்சை கொடுத்து தமக்கு பின் அவரை குருபீடத்தில் அமர்த்தினார். 12 வருட கடும் தவ வாழ்க்கைக்கு பின்பு vallalar அருளால் தம்மை நாடி வருவோர்க்கெல்லாம் திருவடி உபதேசம் மற்றும் திருவடி தீட்சை வழங்கினார். இதுவரை எல்லோரும் ரகசியம் என மறைத்த திருவடி ஞானத்தை பாமரனும் புரியும் அளவுக்கு ஐயா அவர்கள் தமிழில் 25 ஞான நூல்கள் எழுதியுள்ளார்கள். இறைவனின் திருவடி மெய்ப்பொருள் பற்றிய ரகசியத்தை பரசியமாக்கிய முதல் ஞான நூலான கண்மணி மாலையை 1992ஆம் வருடம் வெளியிட்டார். மேலும் thiruvarutpa, Thirumanthiram, Thiruvasagam, 4000 திவ்ய பிரபந்தம் ஆகியவற்றுக்கும் உரை எழுதியுள்ளார்கள். ஞானியர் அனைவரும் ஒரே தன்மை கொண்டோர் என்பதை உலகோருக்கும் வெளிப்படுத்த அருள்வாய் இயேசுவே மற்றும் ஞானக்கடல் பீர் முகமது என்ற 2 நூல்களை வெளியிட்டுள்ளார். சில புத்தகங்கள் அவரது சீடர்களால் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. அவைகள் தமிழகத்தில் உள்ள பல நூலகத்திற்கு இலவசமாக கொடுக்கப்பட்டு உள்ளது. தாம் செய்த பணியை தொடர 9 சீடர்களை குருவாக்கி குருபீடத்தில் அமர்த்தி உள்ளார்கள். தற்போது நவ குருமார்களின் வழிகாட்டுதலின்படி ஞானதானமும் திருவடி தீட்சையும் வழங்கப்பட்டு வருகின்றது. சாதி மத வேறுபாடு இன்றி சுத்த சைவ உணவு உண்பவர்கள், புகைப்பிடிக்காதவர்கள், மது அருந்தாதவர்களுக்கு மட்டும் திருவடி தீட்சை அளிக்கப்படுகின்றது. வருடந்தோறும் புரட்டாசி சித்திரை vallalar அவதார தினமாகவும் தைப்பூச ஜோதி தரிசனமும் சபையில் கொண்டாடப்படுகின்றது. நமது தங்கஜோதி ஞான சபையின் ஒரே நோக்கம் திருவடி ஞானத்தை மக்களுக்கு, இறையடியார்களுக்கு எடுத்து செல்வது. குருவின் சீடர்கள் தமிழகத்தில் உள்ள குரு பூஜை நிகழ்வுகளில் கலந்து கொண்டு திருவடி தவம் மற்றும் ஞானதானம் மூலமாக இலவச நோட்டீஸ், புத்தகங்கள் கொடுத்தும் திருவடி தவம் பற்றிய ஞான விளக்கங்களை கொடுத்தும் வருகின்றார்கள். குருவின் முக்கிய அறிவுரை ஞானதவம், ஞானதானம் மற்றும் சத்சங்கம் செய்வது. தவம் செய்ய வீட்டை விட்டு காட்டுக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இப்போது உள்ள தமது கடமைகளை செய்து கொண்டே திருவடி தவத்தையும் செய்து வர வேண்டும். எல்லோரும் மரணமிலா பெருவாழ்வு பெற வழிகாட்டி வரும் நமது தங்கஜோதி ஞானசபை மக்களிடம் இருந்து நன்கொடை வசூலிப்பதில்லை. திருவடி தவம், திருவடி உபதேசம் பற்றிய விவரங்களை vallalar.com என்ற இணையதளத்தின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவளையுமெல்லாம் ஓங்குக.